விநாயகர் சதுர்த்தி கோலாகலமா கொண்டாடிட்டு இருக்காங்க. அந்த வகையில சேலம் மாவட்டம் சத்திரம் பகுதியில் இருக்கக்கூடிய சித்தி விநாயகர் ஆலயத்துல பாத்தீங்கன்னா பாற்கடல்ல பள்ளி கொண்ட பெருமாள் மாதிரி விநாயகர் பெருமான தோற்றமா கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க. 20 அடி நீளத்துல இந்த விநாயகர் சிலை ரொம்ப சூப்பரா
ரொம்பவும் அழகா இருக்கு. நீங்க சேலம்ல இருந்தீங்கன்னா சேலம் சத்திரத்துக்கிட்ட இருக்கக்கூடிய சித்தி விநாயகர் ஆலயத்துக்கு வந்தீங்கன்னா ரொம்ப அலங்கார ரூபத்தில் விநாயகரை தரிசிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் சாயந்தரம் நேரத்தில் பார்த்தீங்கன்னா தங்க கவசம் சாத்தப்பட்டு ரொம்பவும் அற்புதமான அலங்காரத்தோட விநாயகர் காட்சியளிப்பாருங்க. நீங்கள் உங்கள் குழந்தைங்களோட கூட்டிகிட்டு வந்து இன்னைக்கு விநாயகர் பெருமான ஆசீர்வாதத்தை வாங்கிக்கோங்க.